கந்த சஷ்டி விரதம் முருகனுக்கு நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருப்பவர்கள் எந்த நாளில் விரதத்தை துவங்க வேண்டும், விரத காலங்களில் என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். பொதுவாக சபரிமலை ஐயப்பனை தரிசிக்க மாலை போட்டு ஒரு மண்டலம், அதாவது நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதமிருந்து யாத்திரை செல்வார்கள். அதே போல மகா கந்த சஷ்டி என்று சொல்லப்படும் ஐப்பசி மாதம் வரும் வளர்பிறை சஷ்டிக்காக நாற்பத்தி எட்டு நாட்கள் முருக பக்தர்கள் விரதம் இருப்பார்கள். சூரசம்ஹாரம் நடைபெறும் மகா கந்த சஷ்டிக்கு மூன்று நாட்கள் விரதம், ஆறு நாட்கள் விரதம், இருபத்தி ஓரு நாட்கள் விரதம் மற்றும் நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் என்று பலவிதமாக விரதம் இருப்பார்கள். இதில் முருகனின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்க நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருக்கும் வழக்கம் உள்ளது. தீவிர முருக பக்தர்களும் முருகனிடம் தாங்கள் முன்வைத்த வேண்டுதல் நிச்சயம் நடந்தே தீர வேண்டும் என்பதற்காக இந்த விரதத்தை செய்வதுண்டு. இந்த ஆண்டு மகா கந்த சஷ்டி விரதம் எப்போது துவங்குகிறது, முருகனுக்கு நாற்பத்தி எட்டு நாட்கள் கந்த சஷ்டி விரதம் இருப்பவர்கள் எந்த நாளில் விரதத்தை துவங்க வேண்டும், விரதத்தை துவங்குவதற்கான முறை என்ன, விரத காலங்களில் என்னென்ன செய்ய வேண்டும், என்னென்ன மந்திரங்கள் சொல்லி முருகனை வழிபட வேண்டும் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். முருகப்பெருமானை வழிபடுவதற்கும் கேட்ட வரங்களை பெறுவதற்கும் உரிய மிக சிறந்த நாள் சஷ்டி திதியாகும். மாதந்தோறும் வளர்பிறை மற்றும் தேய்பிறையில் சஷ்டி திதி வரும்போது பக்தர்கள் முருகப்பெருமானை வேண்டி விரதம் இருப்பதுண்டு. இருந்தாலும் அதிகமான முருக பக்தர்கள் சஷ்டி விரதம் கடைபிடிப்பது ஐப்பசி மாதத்தில் வரும் மகா கந்த சஷ்டி விழாவின் போதுதான். முருகப்பெருமான் சூரனை வதம் செய்து தேவர்களை காத்த திருநாள் என்பதால் ஐப்பசி மாத அமாவாசைக்கு பிறகு வரும் பிரதமை திதியில் துவங்கி சஷ்டி வரை சிலரும் சப்தமி வரை சிலரும் விரதம் இருந்து வழிபடுவதுண்டு. மகா கந்த சஷ்டி விரதத்தில் மிளகு விரதம், இளநீர் விரதம் என பல வகைகள் உண்டு. இதை ஏழு நாட்கள் மட்டும் கடைபிடிக்கப்படும் விரதமாகும். இன்னும் தீவிரமான முருக பக்தர்கள் பக்தியின் காரணமாகவும் முருகனிடம் தாங்கள் முன்வைத்த வேண்டுதல் நிச்சயம் நிறைவேற வேண்டும் என்பதற்காகவும் நாற்பத்தி எட்டு நாட்கள் எனப்படும் ஒரு மண்டலத்திற்கு கந்தசஷ்டி விரதத்தை கடைபிடிப்பார்கள். மாலை அணிந்தோ அல்லது அணியாமலோ இந்த விரதத்தை இருக்கலாம். இந்த ஆண்டு அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி மகா கந்த சஷ்டி விரதம் துவங்க உள்ளது. அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி சூரசம்ஹாரம் நடைபெற உள்ளது. முருகனுக்கு நாற்பத்தி எட்டு நாட்கள் கந்த சஷ்டி விரதம் இருக்க நினைப்பவர்கள் செப்டம்பர் பத்தாம் தேதி புதன்கிழமை விரதத்தை துவங்க வேண்டும். கந்த சஷ்டி நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் துவங்குபவர்கள் முதல் நாளே வீடு மற்றும் பூஜை அறை சுத்தம் செய்து தயாராக வைக்க வேண்டும். விரதம் துவங்கும் நாளான செப்டம்பர் பத்தாம் தேதியன்று காலை அருகிலுள்ள முருகன் கோவிலுக்கு சென்று எதற்காக விரதம் இருக்கப் போகிறீர்கள் என்ற வேண்டுதலை முருகப்பெருமானிடம் சொல்லி வேண்டிக் கொண்டு விரதத்தை ஆரம்பிக்கவும். கோவிலுக்கு செல்ல முடியவில்லை எனில் வீட்டில் ஒரு பேப்பரில் வேண்டுதலை எழுதி முருகன் பாதத்தில் வைத்து விரதத்தை ஆரம்பிக்கலாம்.
காலை எழுந்ததும் குளித்து முடித்து ஏழு மணிக்கு முன்பாக முருகனுக்கு பூ போட்டு வழிபட வேண்டும். காலை மாலை இரண்டு வேளையும் வீட்டில் இரண்டு நெய் தீபம் ஏற்றவும். வேலைக்கு செல்பவர்கள் மாலை நேரத்தில் விளக்கேற்ற முடியவில்லை என்றால் இரவில் ஏற்றலாம். நெய்வேத்தியமாக ஒரு டம்ளர் பால், பழம் அல்லது கற்கண்டு எளிமையாக முடிந்தவற்றை வைத்து வழிபடலாம். தீப தூபம் காட்டி பூஜை செய்த பிறகு ஓம் சரவணபவ என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லவும். முடிந்தால் எழுதலாம். உங்கள் வேண்டுதலுக்கேற்ப ஏதேனும் ஒரு திருப்புகழ், கந்த சஷ்டி கவசம், வேல்மாறல் தினமும் கேட்கலாம் அல்லது படிக்கலாம். தினமும் தலைக்கு குளிக்க தேவையில்லை. செவ்வாய் வெள்ளி அன்று தலைக்கு குளித்தால் போதுமானது. வாரம் ஒரு முறை வீடு பூஜை அறை சுத்தம் செய்தால் போதும். விரதம் இருப்பவர்கள் கண்டிப்பாக அசைவம் சாப்பிடக்கூடாது. வீட்டில் உள்ளவர்களுக்கு அசைவம் சமைத்து கொடுக்கலாம். வீட்டில் அசைவம் சமைத்தால் அடுத்த நாள் வீடு சுத்தம் செய்து பூஜையை தொடங்கவும். பெண்கள் மாதவிடாய் காலத்தில் வீட்டில் உள்ளவர்களை தீபமேற்ற சொல்லி பூஜை அறைக்கு செல்லாமல் வழிபடலாம். முதல் நாள் மற்றும் முடிவு நாள் மட்டும் ஒருவேளை விரதம் இருந்தால் கூட மிக சிறப்பு. முருகனுக்கு வைக்கும் நெய்வேத்தியத்தை மட்டும் ஒருவேளை சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். நாற்பத்தி எட்டு நாள் விரதம் முடிந்த மறுநாளே அசைவம் சமைக்கக்கூடாது.